Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நாம் டீ கடையில் கிடைக்கக்கூடிய உருளைக்கிழங்கு போண்டா எப்படி ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். மூணு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். அதில் வந்து அரை ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சோம்பு வந்து பொரிஞ்ச பிறகு நாம் வந்து இதில் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன்னு சொன்னல, அதையும் நான் உள்ளே ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா கூடவே இதில் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பும் மஞ்சள் பொடியும் சேர்த்து ஆட் பண்ணிடுறேன். இப்போ இந்த மஞ்சள் தூளையும் உப்பையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அதுக்கடுத்து இப்போ இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம இதை வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க மூணு உருளைக்கிழங்கு அதையும் நான் உள்ளே ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம வந்து எல்லாமே உருளைக்கிழங்குல வந்து படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் கடைசியாக நம்ம கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி உள்ளே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை அப்படியே விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து கூல் பண்ணிடலாம். அதுக்கடுத்து இதை கோட் பண்ணி பொரிக்கிறதுக்கு நம்ம வந்து மாவு ரெடி பண்ணோம். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், உப்பு, அரிசி மாவு, கடலை மாவு, மஞ்சள் தூள், பெருங்காயம். ஸோ இப்போ இதெல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பவுலில் ஒரு கப் கடலை மாவு, அதுக்கடுத்து ரெண்டு ஸ்பூன் வந்து அரிசி மாவு. அரிசி அரிசி மாவு போட்டிங்கன்னா எனக்கு நல்லா மொறு மொறு தன்மை கிடைக்கும். அதுக்கடுத்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, கால் ஸ்பூன் வந்து பெருங்காயம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கட்டியாக மிக்ஸ் பண்ணிடணும். எந்த கட்டியுமே இல்லாமல் மிக்ஸ் பண்ணிடணும். எடுத்ததுமே நம்ம நிறைய தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் நல் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கட்டியான பதத்துக்கு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம தண்ணி ஊற்றி நமக்கு எந்த பதத்துக்கு வேணுமோ அதுக்கடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இதில் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்க வேண்டாம். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நம்ம அதில் போட்டு கோட் பண்ணி பொரிக்க முடியும்.
ஸோ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு நமக்கு தண்ணியாக இருந்தால் தான் நம்ம வந்து போட்டு பொரிக்க முடியும். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை என்ன பண்ணணும்னா குட்டி குட்டி உருண்டையாக நம்ம வந்து உருட்டி வச்சுக்கணும். உங்களுக்கு எந்த சைஸ் உருண்டை வேணுமோ நீங்கள் அந்த சைஸ்க்கு உருட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உருட்டி நம்ம தட்டில் எல்லாத்தையும் வச்சிடலாம்.
இப்போ எல்லா பாலும் உருட்டி வச்ச பிறகு நம்ம கடலை மாவு பேஸ்ட்டில் நல்லா கோட் பண்ணி பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ எண்ணெயும் நல்லா காஞ்சிருக்கு. ஒரு பால் எடுத்து அந்த கடலை மாவு பேஸ்ட்டில் நல்லா கோட் பண்ணிக்கோங்க. எல்லா பக்கமும் படுற மாதிரி கோட் பண்ணிக்கோங்க. கோட் பண்ணிவிட்டு இப்போ அதை எண்ணெயில் போட்டுடலாம். இதே மாதிரி நம்ம ரிமைனிங் இருக்கிற எல்லாத்தையும் போ போட்டுடலாம். ஸோ இப்போ பாருங்கள், போட்டாச்சு. இப்போ இது வந்து என்ன பண்ணணும்னா ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆன பிறகு நம்ம எடுத்து வெளில வச்சிட்டோம்னா நம்மளோட உருளைக்கிழங்கு போண்டா சூப்பராக ரெடி ஆயிரும். இதுக்கு உள்ளே இருக்க அந்த உருளைக்கிழங்கு மசால் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம குக் பண்ணுது. ஸோ மேலே மட்டும் நமக்கு குக் ஆனிச்சுனாவே போதும்.
ஸோ இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வறுபட்டுருச்சு. கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. நம்ம எடுத்து வெளியில் வச்சிடலாம். நம்மளோட உருளைக்கிழங்கு போண்டா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மழை டைம்லாம் பார்த்திங்கன்னா இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனல் Lakshmi Vanthachi சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னோட வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்பவுமே கொடுத்துட்டே இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.